ஹாய், ஹலோ, வணக்கம். This me Dr.PAVITHRA, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்றைக்கி வந்துட்டு குரு பகவானோட அதிசார பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். குரு பகவான் யாருக்கு தீபாவளி ட்ரீட் கொடுக்க போகிறார் அப்படின்னா அதில் ஒரு ராசி கண்டிப்பாக விருச்சிக ராசி தான். தீபாவளிக்கு குரு பகவான் கொடுக்கக்கூடிய ட்ரீட்னா அதிசார பயிற்சி பலன்கள். என்ன மேடம் சொல்கிறீங்க, இப்போ தானே குரு பகவானோட பயிற்சி பலன்கள் வீடியோ போட்டிருந்தீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்தோமே அப்படின்னு உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. குரு பகவான் வந்துட்டு இது நாள் வரைக்கும் மிதுன ராசியில் பயிற்சியாக இருந்தார். இப்போ வேகமாக வந்துட்டு அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறது தான் அதிசார பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த அதிசார பயிற்சி எவ்வளோ நாள் இருக்க போகுது, அதனால விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகிறாரு, அந்த ஜாக்பாட் என்ன, அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம் யார் அப்படின்னா அது கண்டிப்பாக குரு பகவானை சொல்லணும். ஏன்னா 2க்கும் 5க்கும் உடைய முழுமையான சுபத்தை கொடுக்கக்கூடிய ஒருத்தர் தான் குரு பகவான். விருச்சிக ராசிக்கு ரொம்ப நிறைவான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் விருச்சிக ராசிக்கு குரு பகவான். ஸோ அப்படிப்பட்ட குரு பகவான் வந்துட்டு இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து நிறைய அவமானங்களையும் கஷ்டத்தையும் துன்பங்களையும் கொடுத்துருந்தார். இப்போ அதுக்கெல்லாமே லீவ் விட்டாச்சு. 50 நாள் உங்களுக்கான நாட்கள், அப்படியே ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க அப்படின்னு சொல்லி குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல பயிற்சி ஆகிட்டாரு. ஸோ இந்த 50 நாட்களும் குரு பகவான் உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்துல பயிற்சியாக இருக்காரு. சரி மேடம், குரு பகவானோட அதிசார பயிற்சி எப்போ அப்படின்னு நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறீங்களா? குரு பகவான் வந்துட்டு நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 19ஆம் தேதி வரைக்கும் இந்த 50 நாட்களுக்கு குரு பகவான் அதிசார பயிற்சியாக கடக ராசியில உச்சம் பெற போறார். முழுமையான உச்ச பலனோட இருக்க போறார். அதாவது இங்கிலீஷ்க்கு பார்க்கணும் அப்படின்னா அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் அந்த 50 நாட்கள் வந்துட்டு குரு பகவான் அதிசார பயிற்சி அடைகிறார். ஸோ இதனால் விருச்சிக ராசிக்கு ஒரு டபுள் டமாக்கா அப்படியே ஒரு ஜாலியாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வந்திருக்காரு. அதே மாதிரி உங்களுடைய ராசியே குரு பகவான் பார்க்குறாரு. வேற என்னங்க வேணும்? எல்லாமே குரு பகவான் அப்படின்றது குரு பார்க்க கோடி குற்றங்களும் விலகும். உங்களுடைய ராசியே குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன கவலை? ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். என்ன மேடம் பஞ்சமஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர், அதனால ரொம்ப கவலையாக இருக்கே அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன்னா குரு பகவான் உங்களோட ராசியை பார்க்குறாரு. ஸோ எல்லா விஷயங்களும் பறந்தோடும், நல்ல விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறார். ஸோ உங்களுக்கு டாக்குமெண்ட்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகக்கூடிய காலமாக இருக்கும். அதிகமாக வந்துட்டு ஷார்ட் ட்ராவல், லாங் ட்ராவல் அப்படின்னு ட்ராவல்ஸ்லாம் பண்ணி நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஆண்டுகளாக இருக்கும். அது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ஜாய் பண்ண சொல்லியே தர தேவையில்லை. அவங்க ரொம்ப வந்துட்டு அதிகமாக வந்துட்டு பிரயாணத்தை விரும்பக்கூடியவர்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக பண்ணுவாங்க. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறதுனால ஏஜென்சி, கமிஷன், தரகு இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நாட்களாகவும் இந்த 50 நாட்கள் இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி ஐந்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறார். ஸோ உங்களுடைய பூர்வீகம், உங்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும், குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர அமைப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கான சரியான ட்ரீட்மெண்ட் மூலிமா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும் இந்த அதிசார பயிற்சிகள் நடக்கும். அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு சீக்ரெட் என்ன அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய ஜனன ஹாரோஸ்கோப்பியில் வந்துட்டு குரு பகவான் வக்ரமாக இருக்காரா, இல்லை குரு பகவான் வக்ரம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க, இல்லாட்டி குரு பகவான் அப்படின்னு போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்புகள் உங்கள் ஹாரோஸ்கோப்பில் இருக்குது அப்படின்னா, குரு பகவான் வக்ரமாக இருக்காருன்னா இது உங்களுக்கான ட்ரீட் தான், உங்களுக்கான ஒரு செலிப்ரேஷன் டைம் தான். செலிப்ரேஷன் மூட்கே நீங்கள் போயிடலாம். இந்த தீபாவளி உங்களுக்கானது அப்படின்ற மாதிரி சொல்லலாம் விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசிக்கு கோச்சாரத்துலேயும் குரு பகவான் வக்ரமாக இருக்கார். உங்களுடைய ஹாரோஸ்கோப்பிலும் குரு பகவான் வக்ரமாக இருக்கும்போது மிக சிறப்பான நல்ல மேன்மையான பலன்களை கண்டிப்பாக குரு பகவான் கொடுப்பார். உங்களோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஸ்கூல் படிக்கிற டைமில் இருக்கீங்கன்னா நல்ல ஸ்கூல் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல காலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு கேம்பஸ் இன்டர்வியூக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல கம்பெனியில் ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கும். ஏதாவது ஜாப் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ஜாப் நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி இப்போ மேரேஜ்க்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா வந்துட்டு குழந்தை பேர் கிடைக்கும். நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏஜுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நல்ல பிஸ்னஸில் இம்ப்ரூவ்மெண்ட், எல்லா விஷயங்களையுமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடிய நாட்களாக விருச்சிக ராசிக்கு கண்டிப்பாக இருக்கும். எப்படி அப்படின்னா உங்களுடைய ஹாரோஸ்கோப்பிலையும் குரு பகவான் வக்ரமாக இருக்கணும், இந்த கோச்சாரத்துலேயும் வக்ரமாக இருக்கார். அப்படி இருக்கும்போது மிகவும் மேன்மையான பலன்கள் கிடைக்கும். உங்களோட ஹாரோஸ்கோப்பில் இந்த மாதிரி குரு பகவான் வக்ரமாக இருக்காரா அப்படின்றத பார்த்துட்டு நம்மளோட சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you so much.